கடந்த திங்கட்கிழமை மத்திய அரசு வெளியிட்ட அறிவிப்பு உலக நாடுகள் முழுவதையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. மேலும் குறைகள் இருப்பதாக எதிர்பார்த்திருந்த எதிர்க்கட்சிகளுக்கும் இது ஒரு பெரிய அதிர்வாகமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான இந்தியாவின் பதினாறாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பை சுற்றிய அதிகாரப்பூர்வ கசட் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த முறை கணக்கெடுப்பு முழுமையாக டிஜிட்டல் முறையில் நடைபெறவுள்ளது என்பது இந்த அறிவிப்பின் முக்கிய சிறப்பம்சமாகும். இத்தகைய புதிய நடைமுறைதான் பல நாடுகளை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இதுவரை நடைமுறையில் இருந்த பேனா மற்றும் காகிதம் அடிப்படையிலான கணக்கெடுப்புக்கு பதிலாக இப்போது ஸ்மார்ட் போன், டேப்லெட், ஜிபிஎஸ் மற்றும் கிளவுட் சேமிப்பு வசதியுள்ள டிஜிட்டல் கருவிகள் மூலம் மக்கள் விவரங்கள் சேகரிக்கப்படவிருக்கின்றன. சேகரிக்கப்படும் இத்தரவுகள் நேரடியாக மைய தரவகங்களுக்கு அனுப்பப்படும். இந்த கணக்கெடுப்பு முறையில் சூழ்நிலை, இருப்பிடம், நேரடி மேற்பார்வை போன்ற அம்சங்களும் இணைக்கப்பட்டுள்ளன. முப்பத்தி நாலு லட்சம் கணக்கெடுப்பாளர்கள் மற்றும் ஒன்று புள்ளி மூணு லட்சம் நிர்வாகிகள், மேற்பார்வையாளர்கள் ஆகியோர் அனைவரும் ஒரே மாதிரியான டிஜிட்டல் கருவிகளை பயன்படுத்துவார்கள். இதனால் வேகமான, துல்லியமான மற்றும் தானாகவே மையத்தில் சேமிக்கப்படும் தரவுகள் மூலம் கணக்கெடுப்பு சிறப்பாக நடைபெறும். மேலும் ஜியோ டேக்கிங் தொழில்நுட்பத்தின் மூலம் கணக்கெடுப்பு எங்கு, எப்போது நடைபெறுகிறது என்பதையும் நேரடியாக கண்காணிக்க முடியும். இந்த மாற்றம் ஏன் அவசியமாக ஏற்பட்டது என்றால், நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கான தரவுகளை சமூக நலத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு, கல்வி, அடையாள அட்டைகள் மற்றும் அரசு கொள்கைகளுக்காக துல்லியமாக பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காகவே விரைவான, நம்பகமான மற்றும் குறைந்த பிழைகளுடன் கூடிய கணக்கெடுப்பு தேவையாகி அரசு இந்த டிஜிட்டல் மாற்றத்தை தேர்வு செய்தது. இது டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தின் ஒரு வெற்றிகரமான அடுத்த கட்டமாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த கணக்கெடுப்பின் மூலம் ஜாதி வாரியான தரவுகள் சேகரிக்கப்படும் என்பதால் சமூக சீரமைப்பிற்கும் இது வழிவகுக்கும். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா நூத்தி நாற்பது கோடி மக்களிடமிருந்து டிஜிட்டல் வழியில் தரவுகளை சேகரிக்க முனைவது மிகப்பெரிய தொழில்நுட்ப சாதனையாக கருதப்படுகிறது. இது ஐக்கிய நாடுகள், உலக வங்கி மற்றும் பல்வேறு பிற நாடுகளுக்கும் முன்மாதிரியாக அமையக்கூடிய ஒன்றாகும். ஜாதி வாரியான தரவுகள் உலக சமூக ஆராய்ச்சி துறையில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தும். சாதி, சமூகம் மற்றும் பொருளாதார துறையில் நம்பகமான மற்றும் விரிவான தகவல்கள் கிடைக்கும் என்பதால் சமூகவியல், சமூக நிதி மற்றும் வளர்ச்சி தொடர்பான உலகளவிய ஆய்வுகளுக்கான வலுவான ஆதாரமாக இது அமையும். அதேபோல் இந்தியா அறிமுகப்படுத்திய ஆதார், யூபிஐ, டிஜிலாக்கர் போன்ற திட்டங்களை பல உலக நாடுகள் முன்மாதிரியாக ஏற்றுக்கொண்டது போல இந்த டிஜிட்டல் மக்கள் கணக்கெடுப்பும் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான வளர்ச்சியாகும். எந்த சமூகத்துக்கு என்ன தேவை என்பதை தெளிவாக கணிக்க முடிவதுடன் திட்டமிட்ட மற்றும் இலக்கணமான நலத்திட்டங்களை அரசு செயல்படுத்த இது உறுதியான தளமளிக்கும். சுருக்கமாக சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான இந்த டிஜிட்டல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்தியாவின் நிர்வாகத்திறன், தரவு பாதுகாப்பு மற்றும் உலக தரத்திலான செயல்முறைகளில் ஒரு சிறப்பான வரலாற்று முன்னேற்றமாக கருதப்படுகிறது.